ஹலோ செல்லம். ஓம் சொல்லம்மா. ஓ இங்கே 40 கொடுத்துருக்குறேன் அவர்கிட்ட, சரியா? ஓ அவர் மாதம் மாதம் 5 வானா ஒன்று தந்துடுறாராம். ஓ இங்கே ஒரு நிமிஷம் போகிற அந்த வீடு பக்கத்தில் இருக்கிற அண்ணன் ஆள் நிற்கிறார். நான் அவரோட வாரேன். ஓ ஓ ஓ கார்னிக்கு ஓகே ஓகே பை பை. அண்ணா
ஓ வணக்கம்.
வணக்கம். என்ன இந்த பக்கம்
இஞ்சால ஒரு அலுவலாக போகிறோம் தம்பி.
இங்கே இவ்வளோ தூரத்துக்கு வந்தீங்க? அதுவில்
இஞ்சால இடத்துக்கு போகணும். அதான்
நான் வீட்டு தான் போகிறேன், வாங்க காரில் போவோம்.
இல்லை தம்பி, நான் வளமையாக போகிற மாதிரி மெட்ரோவில் போகிறோம்.
நம்ம எவ்வளோ போகிற மெட்ரோவில் போகிறீங்கன்றீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கணும். அந்த கார் நிற்குதுல்ல, அதான் இந்த கார்.
ஓ ஆ உம்முடைய ஆறு
ஓ அந்த BMW car நிற்குதா, கொஞ்சம் ஷக் அடிக்குதா, அதனால் பென்ஸ் எடுத்தேன்னா அவுட்டேன்னா பார்த்தீங்க எப்படி இருக்கான்னு.
நல்லா
அது கீறி கீறி விட்டுருவாங்க, பயமாக கிடக்கு. சரி பிரச்சனை இல்லை, ஒரு கஃபி குடிச்சிட்டு போமாங்களே.
இப்போ குடித்தேனா?
வாங்க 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 வாங்க.
ஆ
உங்களுக்கு கண்டு கண்ணால் உங்களுக்கு காய் கொண்டு வச்சு நான் வந்து நீங்கள் என்ன ஒரே சாவு கொடுத்த மாதிரி ஆள் மாதிரியே தெரியுறீங்க ரோட்டில் நடுவில் பார்க்குறேன் நான். என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை. அப்படித்தான்.
என்ன ஒன்றும் இல்லைன்றீங்க? உங்கள்கிட்ட ஏதாவது கார் நிற்குதானே விற்கிறது? நான் அடுத்த கார் ஒன்று எடுக்கணும்.
என்னோட லைசன்ஸே இல்லை தம்பி.
லைசன்ஸே இல்லையா? என்னென்னு லைசன்ஸ் இல்லைன்றீங்க? சார் ஒரு கார் இல்லாமல் ஃப்ரான்ஸில் எப்படி இருக்கிறீங்க? அது சரி, என்ன உங்களுக்கு அந்த பெரிய வீடு இருக்குல்லோ, அந்த நீங்கள் இருப்பீங்க, அந்த அந்த வீடு என்ன என்ன மாதிரி உங்களோட சொந்த வீடா இல்லை வாடகை எடுக்கிறேன்?
ஓ ஓ
அது வந்து விலைக்கு போட்டிருக்கீங்கன்னா வேண்டதுக்கு காரணம்.
அது அந்த வீட்டுக்காரர் அவன் தான் வீடு, நான் அதில் சமரிக்கிருக்கிறேன்.
அட நீங்கள் அந்த வீட்டை சமரிக்கா இருக்கிறீங்க.
ஓ
அட நான் அதுதான் உங்களை கஃபே பண்ணி தந்த அமத்தலான்னு பார்த்தேன்னா சொந்த வீடும் இல்லையா? சரியா விடுங்க. ஆனால் சரி என்ன என்னென்னு சொன்னால் நீங்கள் இப்போ எங்கே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, வேலை செய்கிறீங்களா?
வேலை தான் வந்த ஆளுலேருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கே ஒரு இடத்துல வேலை செய்கிறோம்.
வேலையும் செய்கிறீங்களே.
ஓ
அட வந்த அவங்க ஒரு வேலை என்ன? அது சரி, நீங்கள் வந்து எத்தனை வருஷம்?
35 வருஷம் தம்பி.
விளங்கலை.
35 வருஷம்.
வந்து 35 வருஷம். அட கோதாரிய, வந்து 35 வருஷம் ஒரு சொந்த வீடு இல்லை, ஒரு கார் இல்லை, ஒரு பிஸ்னஸ் இல்லையாண்டா என்ன நீங்கள்? அண்ணா இங்கே பாருங்க அண்ணே, நான் வந்து 5 வருஷம் அண்ணே. இந்த BMW car இருக்குது தானே ஒன்று, அதுக்கு பிறகு எடுத்த பென்ஸ் அண்ணன் இது, அங்கே இன்னொரு கார் அண்ணன் நிற்குது ஆடி.
ஓ
இப்போ நான் ஒரு 5-6 வீடு வச்சுக்கிறேன் இந்த அவுட்டர் பெருசில், எல்லாம் வாடகை விட்டு கிடக்குது அண்ணே. மாதம் மாதம் அதில் சொல்லியா வருமானம் பெறுது. இந்த பிஸ்னஸ் என்ன இரவில் துறக்கிற கடை, எங்க அந்த பலசர கடை வந்து இந்த பரிசுன்ற அவுட் ஆஃப் பரிசு ஃபுல்லாக எல்லாம் திறந்து வச்சிருக்கிறேன். 24 மணி தான் திறந்துருப்பாங்க அண்ணே. அந்த மாதிரி எனக்கு ஓடுது வியாபாரம். பாருங்க, 5 வருஷம் நான் இவ்வளோ நிற்கிறேன், வந்து 35 வருஷம் பண்ணுறீங்கன்னு ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறீங்க. என்ன ஒரு வாழ்க்கையில் அரைவாசி இழந்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட பிள்ளை நல்லா படிக்க பண்ணிக்கிறேன். உங்களோட பிள்ளைகளை நம்ம படிக்கணுமா?
ஆர்
உங்கள் பிள்ளை மிஸ் து கஃபே பிள்ளை, உங்களோட பிள்ளை என்ன மாதிரி படிக்கணுமா?
ஆறு நான் கல்யாணமே செய்யலை தம்பி.
கல்யாணமே செய்யலையா?
ஏன் 35 வருஷமா கல்யாணம் செய்யணும்? உங்களுக்கு எத்தனை வயசு?
50 வயது ஆச்சு தம்பி.
50 வயசு கல்யாணம் செய்யல. நீங்கள் வாழ்க்கையில் முக்கால்வாசி இழந்துட்டீங்களா? நீ கல்யாணம் செய்து எங்க நீ பிள்ளைய பெற்று வளர்த்து?
தம்பி நீங்கள் வந்த பீரியட் போகிற தம்பி, நாங்கள் வந்த பீரியட் போகிறோம்.
ஆ
நாங்கள் வந்த நேரம் தம்பி ஒரு சின்ன ரூமுக்கு 15 பேர் இருப்போம். காலமாக டொய்லெட்டுக்கு போகிறோன்னா வரிசையாக நிற்போம் ஒலிம்பி. அவன் போன அப்புறம் தான் நாங்கள் போவோம். நல்ல சாப்பாடு இல்லை. எங்களோட தமிழ் சாப்பாடை சாப்பிட்டு நான் செத்து போச்சு தம்பி. கருவேப்பிலையிலேருந்து தூளில் இருந்து அரிசி மாவில இருந்து எல்லாம் ஸ்ரீலங்காவிலேருந்து யாரும் பாராக்கள்கிட்ட கொடுத்து விட்டால் ஒழிய இங்கே அப்படி ஒரு கடை வசதிகள் ஒன்றும் இல்லை தம்பி. சரியோ? இப்படியான வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்துனாங்க. நாங்கள் வீட்டுக்கு ஒரு அலுவலுக்கு கொண்டு போகிறோம்னா கொண்டு போகிறோக்கு ஆள் இல்லை தம்பி. எங்கட பாசை இங்கிலீஷில் நாங்கள் எதுன்னு சொன்னால் அவன் இங்கிலீஷில் கணக்கு எடுக்க மாட்டான் தான். அப்படி கஷ்டத்தில் நாங்கள் இருந்துறாங்க. நீங்கள் வந்து இப்போ உங்களை கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது, படுக்கிறதுக்கு ரூம் இருக்குது, இருக்கிறதுக்கு செட்டி இருக்குது. அந்த நேரம் நாங்கள் இதுலையும் பார்க்கல தம்பி. அப்படி கஷ்டமாக வாழ்ந்துட்டோம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு போல வசதியும் இருக்குது. நீங்கள் வந்த உடனே ஒன்று வாழ்றீர்கள் தம்பி. என்ன செய்கிறது தம்பி? நான் வந்து இந்த குடும்பத்துக்காக வேண்டி தான் இவ்வளோ காலம் உழைச்சிருக்கேன்.
முழங்கையில்.
என் குடும்பத்துக்காக தான் தம்பி நான் உழைச்சிருக்கேன். எனக்கு ஒரு தம்பியும் 5 பொம்பளை சகோதரம்.
ஆஹா, என்ன செய்யணும்?
தம்பி அவர் ஊரில் நின்றார். 5 சகோதரங்களையும் கரை சேர்க்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் தம்பி சொல்லிலடங்காது. சரியோ? நான் ஒரு தான் வெளிநாட்டில் இருக்கிறேன் உடனே வெளிநாட்டுக்காரன் ரெண்டோடனே 5 சகோதரங்களுக்கு முச்சத்தில் சீதனம் கேட்பாங்க. ஏன் நான் வெளிநாடு 5 பேரையும் கரை சேர்க்கிறதுக்கு ஒரு ஆள் கரை சேர்க்கிறதுக்கு தம்பி 7 வருஷம் பிடிச்சிருக்கு. 5 பேரையும் கரை சேர்க்க 7 5 35 35 வருஷம் அப்படி என் வாழ்க்கை போட்டுச்சு. ஆனால் 5 பேரையும் கரை சேர்த்து நீ நக்கலாக சொல்கிற, கார் இல்லை, வீடு இல்லை, கல்யாணம் செய்ய என்ன செய்கிற? எனக்கும் கல்யாணம் செய்ய விருப்பம் ஆசை. அம்மா ஃபோட்டோ அனுப்புகிறவ பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தட்டி கழிப்பேன். ஏன் அம்மா அனுப்புகிற ஃபோட்டோ பார்த்தா எனக்கும் கல்யாணம் செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனால் தங்கச்சியாக்கெல்லாம் மனதில் நிப்பினான்.
ஆ
5 பேரையும் கரை சேர்த்துட்டேன். நான் பரவாயில்ல.
மிஸ் அத்தா அத்தா சாரி கஃபே வர்றது குடிப்போம்.
அது சரி தம்பி, உமக்கு எத்தனை சகோதரங்கள்?
எனக்கா ஒரு அண்ணனும் ரெண்டு அக்காவும். ரெண்டு அக்காவும் அண்ணன் வந்து அமெரிக்காவில் கல்யாணம் செய்து கொடுத்துட்டான் முதல்ல, என்ன கூப்பிட முதல்ல. அவர் ரெண்டு பேரும் அங்கே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும். அடிக்கடி கதைக்கிற பேசுகிறவ எல்லாம் செய்வினம். அது சரி, உங்களோட சௌரங்கள் எப்படி இருக்கணும்?
யாருக்கு தெரியும் தம்பி?
யாரு தெரியுமாட்டா? ஏன் என்ன?
இல்லை, 5 பேரும் நல்லா இருக்கணும். ஆனால் அங்கே இருக்கணும் என்னண்டு என்னோட கதைக்கிறது இல்லை.
கதைக்கிறே இல்லையா? ஆ சரி சரியா.
அது சரி தம்பி, நீர் உம்மார் கூப்பிட்டது?
எங்கள் அண்ணன் தான் கூப்பிட்டவர்.
ஆ, அண்ணன் கல்யாணம் செய்துட்டாரு.
அண்ணனா? இப்போ நாங்கள் பொம்பளை பார்த்து நிற்கிறோம். ஊரில் எங்கே ஒரு டிப் டாப்னு ஒரு டீச்சர் மாதிரி படித்தால் கேம்பஸ் முடித்த ஒரு ஆள் மாதிரி ஒரு வட்டிவான பொள்ள பிள்ளையாக தான் அண்ணா தேடுறார். நாங்கள் கொஞ்சம் பெருசாக கல்யாணம் செய்கிறதுக்கு பார்ப்போம், இறந்தால் செய்வோம்.
ஆ, அது சரி தம்பி, அண்ணர் கல்யாணம் செய்ய முதல் நீர் உம்முடைய வந்த காசை கொடுத்து விடும்.
யாரோ சொல்லி போட்டான் போடுக்கு இந்த மனுஷனுக்கு, நான் வந்த காசு இன்னும் கொடுக்க இல்லைன்னு.